மருத்துவ குணம் கொண்ட மசாலா பொருட்கள். மஞ்சள் அழற்சியை குறைக்கும், ஆக்சிடேஷன் எதிர்ப்பு தன்மை வழங்கும், கொழுப்புச்சத்து அளவை குறைக்கும். இஞ்சி ஜிஞ்சர் வாந்தி மற்றும் மயக்கம் குறைக்கும், வலியை குறைக்கும், இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ராலை குறைக்கும். இலவங்கப்பட்டை சீனாமன் இரத்த சர்க்கரையை குறைக்கும், அழற்சியை எதிர்க்கும், இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். மிளகாய் CayennePepper மெட்டபாலிசத்தை, அதாவது உடல் சுழற்சி வேகம் அதிகரிக்கும், வலியை குறைக்கும், பசியை கட்டுப்படுத்தும். பூண்டு கார்லிக் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும். வெந்தயம் ஃபேனுக்ரீக் தாய்ப்பாலின் உற்பத்தியை அதிகரிக்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், இரத்த சர்க்கரையை குறைக்கும். கிராம்பு க்ளோவ்ஸ் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் கொண்டது, அதாவது இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி உயிரணு சேதத்தை தடுக்க உதவும் ஒரு மூலக்கூறு ஆகும். Vazhviyal முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.